சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானுக்கு எதிராக எங்கள் தளங்களை பயன்படுத்த முடியாது, கத்தாரும் குவைத்தும் அறிவிப்பு, அமெரிக்காவும் இஸ்ரேலும் தோளோடு தோள் நிற்கின்றன, ஜோ கேலண்ட், போரின் நடுவில் இருக்கிறோம், சவால்களுக்கு தயாராகி வருகிறோம், ஈரான் எச்சரிக்கைக்கு நெதன்யாகுவின் பதில், மத்திய கிழக்கில் போர் பதற்றம், ஈரான் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம், தமது நாட்டு பிரஜைகளை வலியுறுத்தும் இந்தியா, பிரான்ஸ், இங்கிலாந்து, பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க தயாராகும் நோர்வே, பிரதமர் தெரிவிப்பு, மேற்கு கரையில் இஸ்ரேல் ராணுவத்துடன் மோதல், ஹமாஸ் தளபதி உட்பட இருவர் உயிரிழப்பு. இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். டமாஸ்கஸில் உள்ள ஈரானின் தூதரகத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய பதிலடி கொடுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானுக்கு எதிராக எங்கள் தளங்களை பயன்படுத்த முடியாது என கத்தாரும் குவைத்தும் அறிவித்துள்ளன. கத்தார் மற்றும் குவைத் ஆகியவை ஈரானுக்கு எதிராக தங்கள் பிராந்தியங்களில் தங்கள் தளங்களை பயன்படுத்த முடியாது என்று அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் தனது நாட்டின் தூதரகங்களை வைத்துள்ள ஒரே நாடு அமெரிக்கா ஆகும். அந்த நிலையில் ஈரானுக்கு ஆதரவளிக்கும் குவைத் மற்றும் கத்தார் நாடுகளில் உள்ள அமெரிக்கா தளங்களை ஈரானின் தாக்குதலின் போது அமெரிக்கா பயன்படுத்தக்கூடாது என அந்நாடுகள் அறிவித்துள்ளன. இந்த நடவடிக்கையானது அடிப்படையில் அமெரிக்க திறன்களை பிராந்தியத்தில் கணிசமாக குறைப்பதாக அமைகிறது. இஸ்ரேலை ஈரானின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்க அமெரிக்கா கடந்த காலங்களில் கடும் பிரயத்தனங்களை செய்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் ஏற்படாமல் இருப்பதற்காக உலக நாடுகளை ஈரானை கட்டுப்படுத்துமாறு அமெரிக்கா கோரிக்கை விடுத்து வருகிறது. இதேவேளை ஈரான் இஸ்ரேலை தாக்கினால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தோளோடு தோள் நிற்கின்றன என தெரிவித்துள்ளார் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலண்ட். அமெரிக்க மத்திய கட்டளை தலைவர் மைக்கேல் குரில்லாவுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஈரானிடமிருந்து சாத்தியமான அச்சுறுத்தலை எதிர்கொள்வதில் தனது நாடும் அமெரிக்காவும் தோளோடு தோள் சேர்ந்து இருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் எங்கள் எதிரிகள் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் பிரிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள், ஆனால் அதற்கு நேர்மாறானது உண்மையாகும். அவர்கள் மேலும் எங்களை ஒன்றிணைத்து எங்கள் உறவுகளை வலுப்படுத்துகிறார்கள் என இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் ஈரானின் அச்சுறுத்தல்கள் குறித்து இருவரும் விவாதித்த பின்னர் கேலண்ட் இவ்வாறு கூறினார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஆபத்தான சூழ்நிலை தொடர்ந்து நீடிக்கிறது என அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஈரான் தாக்குதலை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக காணப்படுகிறது என வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு விவகாரங்களுக்கான பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையில் இஸ்ரேல் காணப்படுவதை உறுதி செய்வதற்காக அவர்களுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம் என ஜோன் கிர்பி தெரிவித்துள்ளார். இவரை தொடர்ந்து தூதரக தாக்குதல் குறித்து ஈரான் எச்சரிக்கை விடுத்த நிலையில் இஸ்ரேல் எச்சரிக்கையுடன் இருப்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் தளபதிகள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம் என ஈரான் எச்சரித்த போது இஸ்ரேல் அச்சம்பவத்திற்கு பொறுப்பேற்கவில்லை. இந்நிலையில் இஸ்ரேல் ஜனாதிபதி பெஞ்சமின் நெதன்யாகு விமான தளத்தில் பேசிய போது, நாங்கள் முழு பலத்துடன் தொடரும் காசாவின் போரின் நடுவில் இருக்கிறோம். அதே நேரம் மற்ற பகுதிகளில் இருந்து வரும் சவால்களுக்கு நாங்கள் தயாராகி வருகிறோம் என்றார். முன்னதாக ஈரான் மற்றும் அதன் பினாமிகளிடம் இருந்து வரும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான எங்கள் அர்ப்பணிப்பு இரும்பு கவசமானது என நெதன்யாகுவிடம் கூறியதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ஈரான் தனது எல்லையில் இருந்து தாக்கினால் இஸ்ரேல் பதிலடி கொடுத்து ஈரானை தாக்கும் என்று சமூக வலைதளங்களில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் முன்னெடுப்பது உறுதி என்று தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அந்த முடிவை கைவிட வேண்டும் என்று ஈரானை மீண்டும் எச்சரித்துள்ளார். நெருக்கடியான சூழலில் ஈரானுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள ஜோ பைடன், முடிவை கைவிடுங்கள் என்பதே தமது செய்தி என குறிப்பிட்டுள்ள அவர், இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்காவின் உறுதிப்பாட்டையும் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் டேனியல் ஹகாரி ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் வரவிருக்கும் நாட்களில் இஸ்ரேலிய படைகள் எச்சரிக்கை மற்றும் தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். உலகில் சில சிறந்த பாதுகாப்பு திறன்கள் எங்களிடம் உள்ளன, ஆனால் அவை காற்று புகாதவை அல்ல என்று அவர் கூறியுள்ளார். மேலும் சிவில் பாதுகாப்புக்கு பொறுப்பான ஹோம் ஃப்ரண்ட் கட்டளையின் வழிமுறைகளை பின்பற்றுமாறு இஸ்ரேலிய பொதுமக்களை வலியுறுத்தினார். மேலும் ஈரானின் நடத்தை மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரிக்கிறது, பாதுகாப்பு ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது, தேவைப்படும் இடங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்பது இஸ்ரேலுக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் அதிகரித்து வருவதால் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு பயப்படுவதை தவிர்க்குமாறு தமது நாட்டின் பிரஜைகளுக்கு இந்தியா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து அறிவித்தலை வழங்கியுள்ளது. இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பித்தது. இந்திய குடிமக்கள் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மீண்டும் உத்தரவு பிறப்பிக்கும் வரை இதை பின்பற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேலில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் அருகிலுள்ள இந்திய தூதரகங்களை தொடர்பு கொண்டு தங்கள் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இரு நாடுகளிலும் வசிக்கும் இந்தியர்கள் மிகவும் கவனமாகவும் தேவையற்ற நடமாட்டங்களை கட்டுப்படுத்தவும் வேண்டும். இதேவேளை பிரெஞ்சு குடிமக்கள் ஈரான், லெபனான், இஸ்ரேல் அல்லது பலஸ்தீனிய பகுதிகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது வெளியுறவு அமைச்சகம். எக்ஸில் ஒரு அறிக்கையில் ஈரானை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளின் உறவினர்கள் பிரான்சுக்கு திரும்புவார்கள் என்றும் மேற்கூறிய இடங்களில் எந்த பணிகளையும் மேற்கொள்ள பிரெஞ்சு அரசு ஊழியர்கள் இப்போது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் மேலும் கூறியது. இந்த வரிசையில் இங்கிலாந்தும் இணைந்துள்ளது. அதன்படி இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு ஐக்கிய ராச்சியம் தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு காரணம் ஈரானிலிருந்து இஸ்ரேலிய பகுதி மீது தாக்குதல் நடத்தப்படும் சாத்தியம் என்று வெளியுறவு அலுவலகம் கூறுகிறது. அதன் சமீபத்திய புதுப்பிப்பில் கிழக்கு ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் இடையேயான வழியொன்றை தவிர வடக்கு இஸ்ரேல், காசாவுக்கு அருகிலுள்ள பகுதிகள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பகுதிகளுக்கு அத்தியாவசியமான பயணத்தை தவிர அனைத்து பயணங்களுக்கும் எதிராக வெளியுறவு அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஏப்ரலில் டமாஸ்கஸில் உள்ள தெஹ்ரானின் தூதரக கட்டடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ஈரான் மிரட்டியுள்ளது. இதன் மூலம் மத்திய கிழக்கு நாடுகளில் மீண்டும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் ஏனைய நாடுகளுடன் இணைந்து பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க நோர்வே தயாராக உள்ளது என நோர்வே பிரதம மந்திரி அந்த காரணத்திற்காக ஆதரவை நாடும் ஸ்பானிய பிரதிநிதி பெட்ரோ சான்சஸைக்கு விருந்தளிக்கும் போது கூறினார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நோர்வே பிரதம மந்திரி ஜோனாஸ் கர் ஸ்டோர் செய்தியாளர்களிடம் ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் அத்தகைய முடிவை எடுக்க வேண்டும் என்று கூறினார். பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க நோர்வே தயாராக உள்ளது என்று ஸ்டோர் சான்சஸ் உடனான கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். இதன்படி நவம்பரில் நோர்வேயில் பாராளுமன்றம் ஒரு சுதந்திர பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க நாடு தயாராக இருக்க வேண்டும் என்ற அரசாங்க முன்மொழிவை ஏற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் அந்நாட்டு இராணுவத்துடன் நடந்த மோதலில் உள்ளூர் ஹமாஸ் படை தளபதி உட்பட 2 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு 3 பேர் காயமடைந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் நபர்களை குறிவைத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதில் இருந்து 12க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட 460 பலஸ்தீனியர்கள் மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருப்பதாக பலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் துவாய் நகரத்தையொட்டிய அல்ஃபரா அகதிகள் முகாமில் நடைபெற்ற மோதலில் ஹமாஸின் உள்ளூர் தளபதியான முகமது தராக்மே உயிரிழந்தார். சோதனையின் போது முகமது தராக்மே காரில் ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தராக்மே கொல்லப்பட்டார். இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்த தராக்மே திட்டமிட்டிருந்தார் என ராணுவ தரப்பில் கூறப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்தவர்களில் ஒருவருக்கு சிகிச்சை அளிக்க முயன்ற மருத்துவர்களின் அவசரகால ஊர்தி மீது இஸ்ரேல் படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக செஞ்சிலுவை சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.